நேயர்களே வணக்கம். பேர் மீனு, அது ராமராஜனுடைய தங்கை. இவளும் வந்து குட்டி, சின்ன பச்சை குட்டியிலேருந்து நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது பாருங்கள், இப்போ இவங்களுக்கு காலையில் பிஸ்கெட்டு பாலெல்லாம் வச்சோம், சாப்பிட்டாங்க, ரெஸ்ட் இருப்பாங்க. மத்தியானம் தான் தூங்குவாங்க. நைட்டு வந்து இவங்களுக்கு கம்பல்சரி இவங்களுக்கு சிக்கன் கிக்கன் அதாவது சாப்பாடு உணவு கொடுத்துருவேன். சின்ன குட்டியில் தாயை வந்து ஒருத்தர் வந்து வண்டியில் ஏற்றி கொன்னுட்டாங்க. அந்த தாய் குட்டி பிறந்த 2-3 நாளில் அந்த தாய் வந்து மழைனால போய் வண்டி கீழே, காரு கீழே படுத்துருக்கு. அப்படியே நசுக்கி கொன்னுவிட்டாங்க. மனித இல்லாமல் கொன்னுட்டாங்க அந்த அரக்க மனிதர்கள். அது என்ன பாவம் மனுஷன் தெரில. அப்புறம் நான் அந்த குட்டியை வந்து எடுத்து வளர்த்து இது ஊசி ஊசியெல்லாம் போட்டு குட்டியெல்லாம் வந்து வளர்த்து பெரிய ஆளாக்கி எங்களுக்கு ரேபிஸ் ஊசியெல்லாம் போட்டு கவர்மெண்ட்லேயும் வந்து ஊசி போட்டிருக்காங்க. கருத்தடை பண்ணியாச்சு. இவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க பாருங்களேன். அதை நான் வந்து அன்றைக்கி கவனமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த குட்டி அன்றைக்கே இறந்துருக்கும். அந்த அவன் செய்த பாவம், அவங்க அந்த கர்மா உண்டு அவங்களுக்கெல்லாம். நான் வந்து காப்பாற்றி இவங்களை உருவாக்கி அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேயர்களே, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா புண்ணியமாக இருக்கும்னு கேட்டுக்கிறேன். நான் என்னுடைய வேலையை பார்த்துட்டு என் வேலையை நீங்களும் பார்த்து கவனிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.